Hello friends, welcome to all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லரிங் மேலே ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு தேவைப்படக்கூடிய சில டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். புதுசாக டெய்லரிங் கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஓரளவுக்கு எனக்கு டெய்லரிங் தெரியும், அதை வந்து அடுத்த லெவலுக்கு நான் கொண்டு போகணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா இருந்தாலும் சரி, நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே நம்ம எந்த வேலை செஞ்சாலும் சரி, அந்த வேலையில் வந்து நமக்கான ஒரு இடத்த தக்க வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து விரும்புவோம் இல்லைங்களா? இது வந்து காமன் தான். டெய்லரிங் கற்றுக்கிட்ட எல்லாருமே வந்துட்டு சக்ஸஸ் ஆகியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா அவங்களுக்கான சூழ்நிலையோ இல்லை அதுக்கான வாய்ப்புகளோ வந்து அவங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். அதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களோட அந்த தனித்திறமை வந்து யாருக்குமே தெரியாமல் அப்படியே இருந்திருக்கும். அதை வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்படி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உங்களுக்கான ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா புதுசாக டெய்லரிங் கற்றுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம டெய்லரிங் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஆசை இருந்தால் மட்டும் போதாது, அதுக்காக நம்ம நிறைய முயற்சிகள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம எடுக்கிற முயற்சிகள் தான் நம்மளை வந்து சக்ஸஸ் ஆக்கும். ஓகேங்க, நம்ம வந்து முயற்சி விடாமுயற்சி பக்கமெல்லாம் போக வேண்டாம். டெய்லரிங் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற டிப்ஸை மட்டும் நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொல்லிடுறேன். நீங்கள் டெய்லரிங் கற்றுக்க போகிற இடம் வந்து மற்றவங்களுக்கு பிடிச்சதாக இருக்கக்கூடாது, உங்களுக்கு பிடிச்சதாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் தான் டெய்லரிங் கற்றுக்க போகிறீங்க. நம்ம நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து சஜஷன்ஸ் கேட்டிருக்கலாம், ஆனால் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பீனியன் இருக்கும் இல்லைங்களா, அதைப்படி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இன்கேஸ் அதில் ஏதாவது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, இல்லை மைனஸாக இருந்தாலும் சரி, அதுக்கான ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து நாம தான் எடுத்துக்கணும். மற்றவங்க மேலே கொண்டு போய் நம்ம ப்ளேம் போடக்கூடாது. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, நம்மளோட சொந்த விருப்பமாக இருக்கணும். உதாரணத்துக்கு நான் ஒரு டெய்லரிங் கிளாஸை வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்களும் என்னை நம்பி அங்கே போகிறீங்க. அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா காசும் அதிகமாக இருக்குது, கற்றுக்கிறதுக்கான டைம் பீரியடும் வந்து கம்மியாக இருக்குது, உங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய டிஸ்டன்ஸும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப லாங்காக இருக்குது. நான் சொல்லிட்டேனேங்கிற ஒரே ரீசனுக்காக நீங்கள் போய் அங்கே ஜாயின் பண்ணிட்டீங்க. ஆனால் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி அவங்க சொல்லி கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே tailoringclass போனதே வேஸ்ட்டு தான். ஏன்னா என்னை நம்பி கண்மூடித்தனமாக அங்கே போய் ஜாயின் பண்ணனது யாரோட தப்பு? உங்களோட தப்பு தான். அப்போ என்ன பண்ணணும், நீங்களே அனலைஸ் பண்ணணும். உங்களுக்கு ஒரு இடத்த பார்த்ததையுமே வந்துட்டு இங்கே tailoringclass போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. அந்த மாதிரி இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களால் வந்து ஈஸியாக டெய்லரிங் கற்றுக்க முடியும். அடுத்ததாக ஒரு 2-3 மாதத்தில் நீங்கள் வந்து tailoringclass முடிச்சிடுறீங்க.
இத்தனை நாள் வந்து பார்த்துட்டிங்கன்னா டெய்லரிங் பற்றின எந்த நாலேஜும் இல்லாமல் இருந்த உங்களுக்கு அந்த 2 மாசத்துல வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லைங்களா? அதுதான் நமக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஒரு சிலர் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க, 2 மாதம் tailoringclass போனால் போதும், டெய்லரிங்கில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்மளால் கற்றுக்க முடியும்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. அந்த 2 மாதம் அப்படிங்கிறது டெய்லரிங் பற்றின நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதை தாண்டி வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இந்த 2 மாத tailoringclass வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜீரோ நாலேஜிலிருந்து வெளியே வரத்துக்கான ஒரு ஸ்டெப் தான். ஓகேங்களா? அதில் வந்து நம்ம எல்லாத்தையும் கற்றுக்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம சைடு மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாமே சரிதாங்க. அப்போது எப்போ தான் நாங்கள் வந்து ப்ராப்பராக டெய்லரிங் கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் உங்களை வந்து ஒரு நல்ல டெய்லராக ஆக்கும். முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது அடுத்தவங்களுக்கு நல்லா தைச்சு கொடுத்து அவங்க வந்து நம்மளை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நமக்கான ப்ளவுஸை நம்ம நல்லா தைச்சு போடணும். அப்பதான் நமக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை வரும், நாமளும் நல்லா தைக்கிறோம், நம்மளாலையும் அடுத்தவங்களுக்கு வந்து நல்லா தைச்சு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம டெய்லரிங்கில் செய்ய வேண்டிய மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நிதானமாகவும் பக்குவமாகவும் இருக்கணும். நமக்கு வெளியில ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். அது எதுவுமே வந்து நம்ம செய்யற வேலையை பாதிக்க கூடாது. ஒரு கஸ்டமர் நம்மளை நம்பி அவங்களோட துணியை வந்து நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதே நம்பிக்கையோட அவங்களோட துணியை வந்து நம்ம அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். சரிங்களா? அதுதான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம செய்யற எல்லா வேலையுமே வந்துட்டு ஒரு செயின் லிங்க் மாதிரி தான். சரிங்களா? நீங்க நல்ல முறையில வேலை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை தேடி நிறைய கஸ்டமர் வந்துட்டே இருப்பாங்க. இப்போ நீங்க வந்து சூப்பரா தைச்சு கொடுக்குறீங்க, எல்லாத்துக்குமே வந்துட்டு ஃபிட் ஆகுற மாதிரி நீங்க பிளவுஸ் தைச்சு கொடுக்குறீங்க. ஆனா நீங்க வாங்குற பிளவுஸ்க்கு வந்து பாத்துட்டீங்கன்னா காசு அதிகமா இருக்குது. ஆனா நான் வந்து பாத்துட்டீங்கன்னா நல்லா தைச்சு கொடுக்கறது இல்ல, அதனால நான் வந்து காசு கம்மியா வாங்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா யாரை தேடி போவாங்க? என்ன தேடி வருவாங்களா இல்ல உங்களை தேடி வருவாங்களா? ஏன்னா கொடுக்குற காசுக்கு நாம வாங்குற பொருள் நல்லதா இருக்கணும் இல்லைங்களா? அதனால வந்துட்டு கண்டிப்பா உங்களை தேடி தான் வருவாங்க. நாம செய்யற வேலையை நல்லா செஞ்சோம்னாவே போதும். சரிங்களா? மீதி எல்லாமே அது பாட்டுக்கு தன்னால நடக்கும். அடுத்ததா வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம செய்யற வேலைக்கு நாம தான் முதலாளின்னு நினைச்சிட்டு இருக்கோம். கிடையவே கிடையாது. சரிங்களா? நம்ம வந்து வேலை செஞ்சு கொடுக்குறவங்க. அப்போ நமக்கு முதலாளி யாரு? கஸ்டமர்ஸ் தான். அதனால வந்துட்டு அவங்க சொல்றபடிதான் நாம கேட்டு நடக்கணும். இப்போ அவங்க வந்து எனக்கு இந்த மாதிரி தான் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. இல்ல இல்ல நான் இப்படிதான் உங்களுக்கு தைச்சு தருவேன், இதைத்தான் நீங்க போடணும் அப்படின்னா உங்களை தேடி அவங்க வருவாங்களா? கண்டிப்பா வரமாட்டாங்க. அப்போ நம்ம வந்து வேலை செஞ்சு கொடுக்குறவங்க நமக்கு வேலை கொடுக்குறவங்க தான் நமக்கு முதலாளி. இந்த எண்ணம் வந்து எப்பவுமே நம்ம மனசுல இருக்கணும். அடுத்ததா வந்து பார்த்துட்டிங்கன்னா, டெய்லரிங் அப்படிங்கிறது வேலையே கிடையாது. சரிங்களா? அது வந்து நம்மளோட கடமை. இது வந்து உங்களுக்கு புதுசா இருக்கலாம். சரிங்களா? ஆனா வேலைக்கும் கடமைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒருத்தங்க நம்மளை நம்பி ஒரு வேலையை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த வேலையை நம்ம எப்படி செஞ்சு கொடுக்கணும்? நல்ல முறையில செஞ்சு கொடுக்கணும் இல்லைங்களா? அப்ப அது என்ன ஆகுது? அது வந்து நம்மளோட கடமையா மாறிடுது. வேலை அப்படிங்கிறது நம்ம அசால்ட்டா செய்வோம், இல்லை ஏனாதானமா கூட செய்வோம். ஆனா கடமைன்னு வந்துட்டா அதுல நம்ம கண்ணும் கருத்துமா வேலை செய்வோம். சரிங்களா? இதுதான் அதுக்கான டிஃப்ரென்ஸ். அப்போ டெய்லரிங்கை வந்து நம்ம வேலையா பார்க்கறத விட அது வந்து நம்மளோட கடமையா பார்க்கணும். மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு கடமை. ஓகேங்களா? டெய்லரிங்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகமான போட்டி பொறாமைகள் வந்து இருக்கும். சரிங்களா? நம்ம கடை வச்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு ஆப்போசிட்லேயே இன்னொருத்தங்க கடை வச்சிருப்பாங்க. அப்போ நம்மளை பத்தி யாராவது தப்பா சொன்னாங்க அப்படின்னா அந்த இடத்துல நாம வந்து ரியாக்ட் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஓ அப்படியா, கஸ்டமருக்கு தெரியும் நம்மளை பத்தி. சரிங்களா? அதனால வந்து அதை ஃப்ரீயா விட்டுறணும். அதை வந்து அவங்க அப்படி சொல்லிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதைய போட்டு குழப்பிட்டெல்லாம் இருக்கவே கூடாது. அடுத்ததா வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லார்கிட்டையும் தன்மையா நடந்துக்கணும். ஓகேங்களா? ஏன்னா எல்லா கஸ்டமரும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்க கூடாது. அப்போ நம்ம எதிர்பார்க்காத மாதிரி ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்க கிட்டயும் நம்ம வந்துட்டு தன்மையாக தான் நடந்துக்கணும். ஒரு சில கஸ்டமர் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்ககிட்டயெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் பேசணும்னு சொல்லிட்டு எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி பேசிடக்கூடாது. சரிங்களா? எந்த சூழ்நிலையில இறங்கி போகணுமோ அங்கே இறங்கி போக, எங்கே ஏறி போகணுமோ அந்த இடத்துல ஏறி போங்க. சரிங்களா? சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து நம்மளை மாற்றிக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ சொன்னது எல்லாத்தையும் விட டெய்லரிங்க்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா அது வந்து பேச்சு திறமை தான். அது இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஊர் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கும் அப்படின்ட்டு. அதுக்காக என்னோட பேச்சு திறமையை காட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்களோட சரிக்கு சமமாக நின்று நம்ம வாதாடிட்டெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி டெய்லரிங்கை பற்றி பார்த்துட்டிங்கன்னா ஏராளமான விஷயங்கள் வந்து இருக்குது. நாம் கற்றுக்க வேண்டியது கடல் அளவு இருக்குது. சரிங்களா? அதனால் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே நம்ம இருந்துடக்கூடாது. டெய்லரிங்கில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாள் பத்தாது, ஒவ்வொரு நாளும் நம்ம கற்றுக்கணும். நான் இப்போ சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னோட டெய்லரிங் லைஃப்பில் நான் கற்றுக்கிட்ட சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. வாய்ப்பு கிடைக்கிறப்போ அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க.
இதில் ஏதாவது உங்களுக்கு கருத்து சொல்லணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட டெய்லரிங் லைஃப்பில் நீங்கள் கற்றுக்கிட்ட நல்ல விஷயங்கள், இல்லை இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது இருந்தது அப்படின்னா எங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தோல்வி அப்படிங்கிறது நாம் செய்கிற வேலைக்கு மட்டும்தான், நாம் எடுக்கிற முயற்சிக்கே கிடையாது. அதனால் எப்பவுமே சோர்ந்து போகாமல் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களாலையும் டெய்லரிங் லைஃப்பில் சக்ஸஸ் ஆக முடியும். நம்மளோட வாழ்க்கை தரம் உயர்றதுக்கு இந்த வேலை உதவியாக இருக்கிறதுனால எப்பவுமே நாம் இந்த வேலைக்கு வந்து நேர்மையாக இருக்கணும்.